Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சர்க்கரைபொங்கல் தான் பார்க்க போகிறோங்க. என்ன மெஷர்மெண்ட்டில் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான சர்க்கரைபொங்கல் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இனி வந்து இந்த சர்க்கரைபொங்கல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நான் அரை கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம், ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை விட 2 பங்கு வந்து வெல்லம் இருக்கணும், அரிசியில் பாதி வந்து பாசிப்பருப்பு இருக்கணும். இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டுங்க. இந்த ரேஷியோவில் வந்து நீங்கள் வந்து சர்க்கரைபொங்கல் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இனி வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போது அரிசி பருப்பு ரெண்டையும் ஒரு கப்பில் போட்டுட்டு ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாகவும் குக் பண்ணலாங்க. இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் பக்கமாக ஊற வச்சுட்டு குக் பண்ணலாம். நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு குக் பண்ண போகிறேங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் வெல்லத்தை ஒன்றா ரெண்டாக தட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாங்க. நம்ம வெல்லம் வந்து பாகுபதம்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. வெல்லம் வந்து கொதித்து வந்ததுனாவே போதும், நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தூசு மண் ஏதாவது இருந்ததுன்னா அடியில் நின்றுக்கும், அதுக்காகத்தான் நம்ம கொதிக்க விடுறது. இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நம்ம இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நல்ல வெல்லமாக இருந்ததுன்னா நம்ம டைரெக்டாக வந்து சாதத்தோடையே போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தூசு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா வெல்லத்தை வந்து ஒரு கொதி கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் வந்து அந்த தூசு மண் எல்லாமே நின்றுக்கும். நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. குக்கரில் வந்து கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு ரெண்டையும் ஃபுல்லாக தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அரிசி வந்து நம்ம இந்த கப்பில் மெஷர் பண்ணோங்களா, இதே கப்பில் வந்து 5 கப் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். அரிசியோட அளவு ஒரு கப்னால் தண்ணியோட அளவு 5 மடங்கு ஜாஸ்தி இருக்கணுங்க. அப்போ தான் pongal வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து தண்ணியாட்டம் ஆகாமையும் இருக்குங்க. இனி வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதே 5 கப் தண்ணியில் ஒரு கப் பால் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க, நல்லாவே இருக்கும். இனி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுக்கலாங்க. 5 விசில் வரட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், வெயிட் எல்லாமே இறங்கிருச்சு. நம்ம pongal வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி எடுத்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசிக்கணுமோ அதை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே மசிச்சுக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து மசிஞ்சு வராது. இப்போ நான் ஓரளவுக்கு வந்து மசிச்சுட்டேங்க. இனி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. சக்கரை பொங்கலுக்கு வந்து பருப்புடைய மெஷர்மெண்ட் வந்து நம்மளுடைய சாய்ஸ் தாங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலருக்கு வந்து பருப்பு ஜாஸ்தி இருந்தால் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து பருப்பு வந்து கம்மி பண்ணி சேர்த்திக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு இது ஓரளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இனி வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்து கொட்டிக்கலாங்க. நெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி வந்து நல்லா ப்ரௌன் ஆகணுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அது ஓரளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சையை போட்டுட்டு அது உப்பி வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாங்க. நெய் வந்து இன்னுமே தாராளமாக சேர்த்திக்கலாங்க. நான் போட்டிருக்கிற நெய்யுடைய அளவு வந்து கம்மி தான். நெய் வந்து நிறைய ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே வந்து உப்பு ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சாதம், பருப்பு, வெல்லம் எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏலக்காய் வந்து ஜீரணத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை அதையும் உள்ளே கொட்டி இதையும் நல்லா கலரி விட்டுடலாம். இது வந்து ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. இப்போ வந்து நான் இன்னொரு ஸ்பூன் வந்து நெய்யை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.